நம்ம ஊர் ஆலங்குளம். ஆலங்குளம் பத்தி ஒரு குட்டி வீடியோ பார்க்கலாம். டீ கடைனா இனியா ஜோன்சி தாங்க. போலினா நம்ம சுபாஷ் தாங்க. ட்ரெஸ்ஸுக்கு செல்வராணி, பரணி, கார்த்திகா, பாஸ் தாங்க. சாப்பாடுக்கு சந்த கடை, பிரியாணிக்கு ஹரி பிரியாணி, புரோட்டாக்கு ராஜா கடை தாங்க. வெஜிடேரியன்னா அன்னபூர்ணா, நிலா, கைமனா இவங்க எல்லாருக்குமே ஹெட் நம்ம தவசி ஹோட்டல் தாங்க. அது ஒரு பிராண்டுங்க. மொபைல்னா வீரவேல், படத்துக்கு எப்பவுமே டிபிவி தாங்க. கோல்டுக்கு ஜிஎஸ் ஜுவல்லர்ஸ், பர்னிச்சர்னா ரோஸ், ஜிஎஸ் பர்னிச்சர், நம்ம கனியம்மாள். எல்லாமே ஒண்ணா வாங்கினா நம்ம ஜேகே மால் தாங்க. நம்ம ஊர்ல இல்லாததே இல்ல. தாலுகா ஆபீஸ், பார்க், செகண்ட் ஹேண்ட் பைக்ல அவ்வளவு வெரைட்டி இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். எங்க ஊர்ல சர்ச்சு மட்டும் இல்லங்க, பத்ராளியம்மன் கோயிலும் எங்க மலை கோயிலும் தனி சிறப்புன்னு தான் சொல்லணும். கேர்ள்ஸுக்கு கவர்மெண்ட் காலேஜ் முதற்கொண்டு இருக்குங்க. ஸ்கூலுக்கு பஞ்சமே இல்லாத ஊருங்க. ஹாஸ்பிட்டலும் அதிகமாவே இருக்குங்க. எங்க ஊருக்கு மெயின் காரணமே எங்க ஊர் மார்க்கெட்டு தான். எங்க ஊர் மார்க்கெட்டு தனி சிறப்பு தாங்க. குளம் முதற்கொண்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். எங்க ஊர் அடையாளமே இந்த காமராஜர் சிலை தாங்க. இங்க வந்துட்டோம்னு தெரிஞ்சாலே அட நம்ம ஊருக்குள்ள வந்துட்டோம்டா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து மனசு ஃபுல்லா குளுகுளுன்னு இருக்குங்க. சுத்துப்பட்டி ஊருக்கெல்லாம் மெயினே எங்க ஊரு பஸ் ஸ்டாண்டு தாங்க. நம்ம ஆலங்குளம் பத்தி வேற எதுவும் ஸ்பெஷல் இருந்தா நமக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.